கோவில போகிற எல்லா வாகனங்களும் இந்த இடத்துல வந்து நின்று போகிறத பார்க்கக்கூடியதாக இருக்கும். இதான் முருகண்டி கச்சான். இந்த
துப்பார்க்க.
இந்த இயக்க வளத்தோடு இருக்கிறது இது ஒரு பெருமை.
வணக்கம் முருகன். இன்றைக்கு நாங்கள் எங்கே இருக்கோம்னு சொன்னால் kilinochchi முருகண்டி பகுதியில் நிற்கிறோம். இன்றைக்கு சதுர்த்தியை முன்னிட்டு இங்கே சிறப்பு வழிபாடுகள் நடந்து கொண்டிருக்குது. இதை தான் காணொலியாக காட்சிப்படுத்த போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். mullaitheevu மாவட்டத்தில் இருக்கும் திரு முருகண்டி பிள்ளையார் ஆலயத்துக்கு தான் இன்றைக்கி வந்திருக்கிறோம். வவுனியாவிலிருந்து யாழ்ப்பாணத்துக்கு போகும் பாதை வழியால் வரும்போது, அதாவது a nine பாதையில் வரும்போது பாதை ஓரத்திலே அமைந்திருக்கும் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு ஆலயம்தான் திரு முருகண்டி பிள்ளையார் ஆலயம்.
கோவில முகப்புல பாத்தீங்கன்னா முருகண்டி ஆலயம் இருக்குது. இப்ப நாங்க உள்ள போவோம்.
இன்று ஆவணி சதுர்த்தி அதிகமான பக்தர்கள் இருக்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய பெரிய வாகனங்கள், தூர போகிற பஸ்ஸுகள் எல்லாமே இந்த இடத்துல வந்து
பொதுவாக யாழ்ப்பாணம் இருந்து கொழும்பு போறவங்களோ அல்லது கொழும்பு பக்கம் இருந்து யாழ்ப்பாணம் போறவங்க எல்லாரும் இந்த கோவிலில் நின்று வழிபட்டு போறது இந்த கோயிலுடைய தனி சிறப்பு.
வருவாங்க. அதற்கு ஏற்றாற் போல இந்த இடங்கள் பார்க்க போகிறோம்.
முதல்ல இந்த இடத்துக்கு வந்த உடனே கால்கள் விடுறது வழக்கம்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் இருக்கும்.
இப்ப நாங்க உள்ள போவோம்.
இன்று ஆவணி சதுர்த்தி அதிகமான பக்தர்கள் இருக்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய பெரிய வாகனங்கள், தூர போகிற பஸ்ஸுகள் எல்லாமே இந்த இடத்துல வந்து
பொதுவாக யாழ்ப்பாணம் இருந்து கொழும்பு போறவங்களோ அல்லது கொழும்பு பக்கம் இருந்து யாழ்ப்பாணம் போறவங்க எல்லாரும் இந்த கோவிலில் நின்று வழிபட்டு போறது இந்த கோயிலுடைய தனி சிறப்பு.
வருவாங்க. அதற்கு ஏற்றாற் போல இந்த இடங்கள் பார்க்க போகிறோம்.
முதல்ல இந்த இடத்துக்கு வந்த உடனே கால்கள் விடுறது வழக்கம்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் இருக்கும். இந்த இடத்துல தேங்காய்கள், கற்பூரம்,
கடைகள் இருக்கும். அடுத்து
இந்த இடத்துல பாதணிகள்
பாதணிகள் அணிந்து உட்செல்வது தவிர்க்கப்பட்டுள்ளது என்ற போர்டும் போட்டிருப்பாங்க.
இன்றைக்கு விசேஷ தினம்னால கோவில் நிர்வாகத்தினர் இந்த இடத்துல பணியில் தொடர்ந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல பழுத்த வாழைப்பழம் ஒன்று இருக்குது.
சரி, இப்ப நாங்க கோவிலுக்குள்ள போக போறோம்.
முன்னுக்கு முகப்பில் இதுதான் இருக்குது. அதை தாண்டி நாங்கள் உள்ளே போக போகிறோம். இந்த இடத்துல நிறைய மணல் இன்னைக்கு
வரவேற்பு நடனம் ஆடி சென்ற எமது சஸ்மிகா மாணவிக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு அடுத்ததாக ஆத்திச்சூடி கொண்டமைந்தர்.
ஆலயத்தின் பிரதான ஆலயத்துக்கு வர்றவங்க முன்னுக்கே இருக்கும் பார்க்கக்கூடியதாக இருக்கும்.
கிருத்திகன் முன்பள்ளி மாணவன் அவர்களை நிகழ்வு.
பக்கத்துல தேங்காய் அடிக்கும் இடம்
சிதர் தேங்காய் அடிக்கிற இடம் பார்க்கலாம்.
இன்றைக்கு அதிக பக்தர் இருக்கிறதுனால கோவில் உள்பகுதிக்கு போக முடியாது, முகப்புக்கே போக முடியாது.
ஓகே, இப்போ நாங்கள் கோவில் ஒருக்கா சுற்றி வர்றோம்.
பொதுவாக இந்த கோவிலில் ஆகம முறைப்படி வழிபாடுகள் நடக்கிறது கிடையாது, பூச விரதம் கொண்டு தான் செய்வாங்க. இப்போ நாங்கள் ஆலயத்தை சுற்றி வரலாம். முன்னுக்கு மணிகள் கொடுக்கப்பட்டிருக்குது. இதிலிருந்து நாங்கள் அப்படியே முன்னுக்கு போனோம்னு சொன்னால்
ஓகே, வரலாற்று சிறப்புமிக்க ஒரு ஆலயமாக இருந்தாலும் இந்த ஆலயத்தினுடைய தோற்றம் இப்படித்தான் இருக்குது.
இந்த இடத்துல இடத்துக்கே மிகப்பெரிய சிறப்பு.
இதை பார்க்கலாம்.
இந்த பாலை மரத்துல இரண்டு பிள்ளையார்கள் இந்த பாலை மரத்தை அடியில இருப்பதாக, ஒன்று இந்த மரத்தின் அடியில மூழ்கி எப்படி இருப்பதாகவும், மற்றொன்று
இந்த மரத்துக்கு அடியில தான் அந்த பிள்ளையார் காணப்படுவதாக சொல்லப்படுது. இங்க கோவிலுக்கு வர எல்லாரும் மனமுருகி வேண்டிட்டு போறதை பார்க்கக்கூடியதாக இருக்கும்.
இதில் பார்த்தீங்கன்னா அதிக குரங்குகள் இந்த இடத்துல இருக்கிறத பார்க்கலாம். ஒரு சில நேரம் பக்தர்களுக்கு இடையூறை விளைவித்தாலும் கூட அது பெரிதளவு பொருட்படுத்தாமல் போகிறத பார்க்கக்கூடியதாக இருக்கும். இப்போ இருக்க பெற்றோர்கள்ட்ட ஒரு நல்ல ஐடியா, சிறுவர்களோட குழப்படி எல்லாம் ஆக்குறதுக்கு ஃபோன்களை கையாளுறது எல்லா இடமும் பார்க்கலாம்.
தண்ணி வசதி எல்லாம் செய்து வச்சிருக்கிறாங்க.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம்.
முருகண்டி ஆலயத்தினுடைய தொன்மை வாய்ந்த வரலாற்று சிறப்புமிக்க முருகண்டி ஆலயத்தினுடைய சிறப்புகளையும் இன்றைய நிகழ்வுகளை பற்றி சொல்லுங்க.
இந்த முருகண்டி ஆலயம்ன்றது A nine A nine பாதையில இருக்கிற ஒரு ஆலயம். இது வந்து முறிவண்டி என்ற பெயர் தான் இந்த முருகண்டி என்று மாறி திருமுருகண்டி என்று அழைக்கப்படுது. அதாவது வண்டியில கதிர்காமம் செல்ற போது முன்னொரு காலத்துல வண்டியில வந்த ஒருவர் இதுல வந்தோடனே வண்டியில் முறிஞ்சு போச்சு. அப்ப அந்த வண்டியில அச்சு அச்சுல துலா முறிஞ்சோன்னு சொல்லி அந்த துலாவை எப்படி போறோன்னு கேட்க ஒரு முதியவர் வந்து இந்த தடி ஒன்றை வட்டி கட்டி கொண்டு போங்க போய் வரலாம் என்று சொல்லி அந்த தட தடியை வெட்டி கட்டி போய் வந்து அப்ப அவர் அந்த பிள்ளையார முருவண்டி பிள்ளையார் என்று முறிவண்டி பிள்ளையார் என்று சொல்லி அது முருகண்டி பிள்ளையாரா மாறினது.
அட முருகன்
இது வந்து இப்ப இலங்கையில வாழ்ற மக்கள் இல்ல, புலம்பெயர்ந்து வாழ்ற மக்களும் கூடுதலான மக்கள் வந்து தரிசித்து போற ஒரு தலம். அதாவது தங்களுடைய பிரயாணத்தின் போது பிள்ளையார் தங்களுக்கு ஒரு பாதுகாப்பை தருவார் என்ற ஒரு நம்பிக்கையோட வந்து வழிபட்டு செல்றவர்கள். அதாவது இந்த இடத்துல நிச்சயமா இறங்கி ஒரு வழிபட்டு செல்ற போது அந்த சாரதியும் வந்து ஒரு ஓய்வெடுத்து செல்லக்கூடிய ஒரு இந்த விபத்துக்களை தவிர்க்கிறதுக்கான ஒரு சூழல் இருந்து நீண்ட காலமா இருந்து வருது.
நன்றியை தெரிவித்துக் கொண்டு
ஆனா இப்ப அந்த முழுமையா எல்லாரும் அதை செய்யறது இல்லை.
ஆயத்த நிலையில் வைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
இருந்தாலும் நிறைய யாழ்ப்பாணம், கொழும்பு பயணிகள்.
சச்சிதானந்த சத்குருவாகிய நிமலன் புவி தந்தையான பின் தாயுமான திருநகரம். சச்சிதானந்த சத்குருவாகிய நிமலன் புவி தந்தையான பின் தாயுமான திருநகரம்.
ஐயா வணக்கம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
எங்க இருக்கிறீங்க நீங்க?
நான் இருக்கிறது வந்து kilinochchi.
ஆ, kilinochchi தான் நீங்கள்.
ஆ
ஓகே, முருகண்டி பிள்ளையார் என்ற சிறப்பு உங்களுக்கு தெரிஞ்ச சிறப்புகளை சொல்லுங்க.
ஓரளவு தெரிஞ்ச அளவில் எனக்கு முருகண்டி பிள்ளையார் சிறப்பு என்னவென்றால், இந்த நாட்டில் ப பல மதத்தை கொண்டு வந்து வாழ்கிறாங்க.
ம்
இருந்த போது இவ்விடத்தில் வாழக்கூடிய ஒரு பெருமை இருக்குன்னா பல மதத்தாரும் வந்து வழிபடக்கூடிய இடம்.
ம் ம்
இனபேதம் இல்லாத முறை இந்த முருகண்டி பிள்ளையார்.
ம்
அதோட விசேஷம் என்னவென்றால் இந்த இயக்க வளத்தோடு இருக்கிறது இது ஒரு பெருமை.
ம் ம்
இன்றைக்கு சொல்ல முருகண்டி பிள்ளையார் மட்டும் இல்லை, இதே மாதிரி இயக்க வளம் அறியப்பட்டது.
ம்
இப்போ கதிர்காமம் கூட முன்ன நான் போகக்குள்ள சிறியவனா சிறியவனா இருக்கக்குள்ள போனேன்.
ம் ம் ம்
அந்த நேரம் கதிர்காமம் கூட இயற்கையோடு ஒத்து போணுச்சு.
ம்
அதுக்கு இருப்பாண்டு அது பெருப்புக்கிற இது பண்ணி இன்னைக்கு ஆற்றுக்கு அங்கே மாணிக்க அங்கால பெரிய ஒரு இதாக இருக்குது. பால்கொடி பாபா சமாதியில இருந்து பார்க்க போனால் எல்லா மதத்தாரும் வந்தாங்க.
ம்
இன்னைக்கு வந்து ஒரு ந நகரமயமாக்கப்பட்டதா இருக்கு. அது நகரம்னு சொன்னதுக்குன்னா நரகம் தான் நான் சொல்லுவேன்.
இருக்கிறது. ம்
வழிபாட்டு இதில் அந்த நேரம் இருந்த சிறப்பும் இன்றைக்கு இருக்கிற சிறப்பும்.
ம்
அப்போ எல்லாரும் வந்து சந்தோஷம். இன்றைக்கு போறாங்க தான், நானும் போறேன் தான்.
ம்
இன்றைக்கு அந்த நேரம் இருந்த சந்தோஷம் அமைதி இன்றைக்கு இல்லை.
ம் ம் நீங்க இப்ப எத்தனை வயசுல இருந்து இந்த கோவிலுக்கு பாருங்க?
இவ்வளோ தான் முருகன். நான் தம்பி எனக்கு வயசு சொல்றேன்னா எனக்கு விவரம் தெரிய எங்களோட அப்பா கூட்டி வந்தார்.
ம்
அந்த நேரம் எனக்கு ஓரளவு ப பதினஞ்சு வயது அப்படி இருக்கும்.
ம் ம்
இப்போ எனக்கு எழுபத்தி நாலு வயது ஆகுது.
ம்
அப்போ எனக்கு இதை பற்றி இவ்வளோ தான் தெரியும். அந்த காலத்தில் வருவேன், நான் இருந்திருந்தேன். வருட வருடம் வர நம்மளுக்கு சந்தர்ப்பம் இல்லை தானே, ஆனால் வருவேன். நான் வந்தேக்குன்னு இத்தனை வயதுக்கு வருட வருஷம் வருஷம் வரக்கூடிய வல்லமை எனக்கு இல்லை. இருந்திருந்து எனக்கு நினைச்சா திடீர்னு வருவேன் போவேன். அவருக்கு வழிபட நேரங்காலம் எனக்கு இல்லை. அந்த ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கு.
சரி, நன்றி ஐயா.
நன்றி.
நன்றி நன்றி.
வந்து கூடுதலாக வந்து போகிற ஒரு இடமாக தான் இருக்குது. இது இந்த இது வந்து ஒரு ஆகம முறைப்படி இல்லாத ஒரு ஆலயம். அந்த வீதி புனரமைக்கிற போது எடுக்கப்பட்ட ஒரு சின்ன குட்டி பிள்ளையார் இருக்கார். அவருக்கு மேல நிற்கிற ஒரு பிள்ளையார் இருக்க ஒரு ரெண்டு பிள்ளையாரையும் வச்சு தான் நாங்கள் வழிபடுறோம். இது ஆகம முறைப்படியான ஒரு ஆலயம் இல்லை.
இல்லை.
இந்த ஆலயத்தின் புனரமைப்பு செய்யறதா இருந்தாலும் பூக்கட்டி வச்சு பார்த்து தான் இந்த புனரமைப்பு செய்யணும்.
சரி.
அதுக்கு பிள்ளையார் பதில் கொடுக்காத வரையில இந்த ஆலயம் அப்படியே தான் இருந்து கொண்டிருக்குது. முதலும் ஒருவர் அதை அப்படி ஒரு முயற்சி செய்து அந்த பயனளிக்காமல் அவர் இந்திய சமாதியாகி பின்னுக்கு அவரது சமாதியும் இருக்குது.
இதுண்ட முக்கியமான நிகழ்வு வந்து ஆவணி சதுர்த்தி தான். இந்த ஆவணி சதுர்த்தி வந்து சிறப்பான முறையில் அன்னதானம் ஒழுங்கு செய்தார்கள். அன்னதான சபையை ஒரு சபையினர் இயங்கினோம். கூடுதலாக வர்த்தகர்கள், கிராம மற்ற அமைப்புகளை சேர்ந்த இந்த பிரதேசத்தில் வாழ்கிற மக்கள் அவைகள் ஒன்று சேர்ந்து அந்த அன்னதானத்தை சிறந்த முறையில் ஒழுங்குபடுத்தி செய்கிறோம். அதாவது இன்றைக்கு தான் எம்பெருமானுக்கு வந்து சங்காபிஷேக நிகழ்வு நடைபெறும். மற்ற நித்திய பூசைகள் அபிஷேகங்கள் நடக்கும். இங்கே வந்து சாமி வீதி உலா வாரதில்லை, கும்பம் மட்டும் சுற்றி வரும். இன்றைய நாளில் இந்த பிரதேசத்தில் இருக்கிற அனைத்து மக்களும் இந்த இதில் வந்து கலந்து கொள்ளும். அப்படியான ஒரு சிறப்பான ஆலயம். அதாவது கூடுதலாக நம்பிக்கை ஆஹ் வச்சு பிள்ளையார்கிட்ட வந்து பிள்ளை இல்லாதக்கெல்லாம் பிள்ளை வரம் வேண்டி அந்த பிள்ளையெல்லாம் கிடைச்சிருக்கு. கிடைச்சா இங்கேயே நாங்கள் பக்கத்திலே அதுக்குரிய அந்த அவைய மொட்டை வலிக்கிறதுக்கு இங்கே வருவோம். மொட்டை போட்டு அந்த நேர்த்தி செய்யறதுக்கு வருவோம். அதுக்குரிய ஒழுங்கும் இங்கே நாங்கள் செய்திருக்கிறோம். அவைய வந்து அதை நேர்த்தியெல்லாம் முடிச்சு கொண்டு போகணும். மற்றது வெள்ளிக்கிழமையில சவுதி தினங்கள்ல எல்லாம் அன்னதான ஒழுங்குகள் செய்திருக்கு. அதை விட விசேடமாக ஒரு ஆள் அன்னதானம் செய்ய விரும்பினாலும் நாங்கள் அந்த ஒழுங்குகள் செய்து கொடுக்கிறோம். இப்போ இது வந்து நேரடியாக இப்போ அந்த கோயில் வந்து இன்னும் பொதுமக்கள் இந்த நிர்வாகத்துக்குள்ள வரையில்லை. இது வந்து இந்து சமய கலாச்சார அலுவல்கள் திணைக்களத்துக்கு கீழே இயங்குகிற இந்து பண்பாட்டு நிதியத்தினாலே இந்த பிரதேச பொது அமைப்புகள் இந்த ஒத்துழைப்போடையும் இப்போ நடந்து கொண்டு வருது. விரைவில் இந்த ஆலயம் இந்து பண்பாட்டு நிதியத்தின் மேற்பார்வையில ஆஹ் பொதுமக்களால் அமைக்கப்பட்ட ஒரு நிர்வாகத்தை கொண்டு இந்த ஆலயம் இன்னும் சிறப்பாக இருக்கும். ஆலயத்தின் சூழலை புனரமைக்கிறதுக்கு தற்போதைய mullaitheevu மாவட்ட செயலாளர் திருவாளர் உமாமகேஸ்வரன் அவர்கள் கடினமாக முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கார். நான் நினைக்கிறேன் எதிர்காலத்துல ஒரு ஒரு முக்கியமான ஒரு இடமாக இது மாறும். ஏன்னா இப்ப எங்களுக்கு சின்ன ஒரு வழக்கு பிரச்சனை இருந்து கொண்டு இருக்குது. அதுக்கான ஒரு தீர்வு கிடைச்சிட்டு சொன்னா நாங்கள் அபிவிருத்தி செய்யறதுல எங்களுக்கு கொஞ்சம் அந்த வழக்கு இடையூறாக இருக்குது. அந்த வழக்கு முடிஞ்சு முடிஞ்சோட நாங்கள் அபிவிருத்தி செய்து இந்த கிராமத்துக்கு மற்ற பெருமளவு நிதி இந்த பண்பாட்டு நிதியத்தால இன்னும் நாங்கள் ஏதாவது வைப்பில் இருக்குது. மற்றது இந்த நிதி இப்ப கிடைக்கிற நிதியை கொண்டு எண்பது வீதமான நிதி நாங்கள் இந்த கிராமத்தின் கல்வி அபிவிருத்தி ஏனைய செயல்பாடுகளுக்கு செலவு செய்து இந்த கிராமத்தையும் ஒரு இந்த ஆலயத்தை கொண்டு முன்னேற்ற ஒரு முயற்சியும் நடந்து கொண்டிருக்குது. ஆனா எது என்ன நாங்கள் செய்தாலும் அவர் இந்த பாலமரத்துக்குள்ள குளிர்ச்சியான நிழல்ல இருக்கிறது தான் அவர் எப்பவும் விரும்புவார். நாங்கள் மக்களின் பிரச்சனைகளை இதுல காணிகளும் வந்து கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனையான நிலையில இருக்கிறதால அதுக்கு ஒரு நிரந்தர தீர்வு நாங்கள் விரைவில் தருவோம். ஆனா பிள்ளையார் மனம் வச்சு அவர் இந்த நிழலை விட்டு தான் பெரிய கட்டிடம் அமைக்கணும் என்று அவர் பதில் தந்து அப்படி ஒன்று நடக்கிறதுன்றது எனக்கு தெரிய, இந்த அறிவுக்கு தெரியல. ஆனால் இந்த குளிர்ச்சியான இந்த பாலமரங்கள்ல இருக்கிறது அவருடைய விருப்பம். ஒவ்வொரு வருடமும் மழை வர்ற காலத்துல வெள்ளம் போடும்.
ஆ
அப்போ பிள்ளையார் அப்படியே ஃபுல்லா வெள்ளம் வந்து மூடும். ஆஹ் மூடும். இது நாங்கள் இறைச்சோடனே அந்த இறைச்செல்லாம் நீட் பண்ணி கழுவி எல்லாம் செய்வோம். அது பிறகு மழை வெளிச்சிடும். அப்ப அவர் ஒரு குளிர்ச்சியை தான் விரும்புகிற பிள்ளையாராக இருந்து கொண்டிருக்கார். ஆனா நான் நினைக்கிறேன் எதிர்காலத்துல ஒரு சிறந்த ஒரு அமைப்பு கொண்ட ஒரு ஆலயமாக இது அமையும் என்று நினைக்கிறேன்.
ஆலயமாக வரும். ஆஹ் தூர இடங்கள்ல இருந்து வரவங்க பெரும்பாலும் இந்த இடத்துல நின்றுட்டு போறது வழக்கம். ஆஹ் அவர்களுக்கு என்னென்ன மாதிரியான வசதிகள் இந்த இடத்துல இருக்கு?
ஓ இப்ப என்னன்னு சொன்னா நாங்கள் எங்களுக்கு இதுல வந்து இந்த கடைகள் வந்து தற்காலிகமாக அமைக்கப்பட்ட கடைகள், மலசல கூடங்கள் போல பிரதேச சபை கீழே தான் கடைகள் இந்த மலசல கூடங்கள் நிர்வகிக்கப்பட்டு வருது. இருந்தாலும் இங்க என்னன்னு சொன்னா ஒரு கல்சிய படிவு இருக்குது. அந்த கல்சிய படிவால அந்த எவ்வளவு மாவுல என்னத்தை நாங்கள் எல்லாம் செய்தாலும் அந்த கல்சியம் படிஞ்சு கொண்டே இருக்கும். அப்ப அதை திருப்பி திருப்பி துப்புரவு செய்யறதுன்றது பெரிய ஒரு சிக்கல் தான். அது நீண்ட காலத்துல இப்ப உண்மையான அவர்களுடைய ஓரளவுக்கு நாங்கள் அதை செய்து கொடுத்திருக்கிறோம். ஆனா திருப்தியான முறையில நாங்கள் இன்னும் செய்து கொடுக்க இல்லை. அதுக்கு திருவாரூர் மாவட்ட செயலாளர், எங்களுடைய இந்து சமய கலாச்சார பணிப்பாளர் எல்லாரும் சேர்ந்து ஒரு இது ஒரு ஒரு நீண்ட கால திட்டத்துல நாங்கள் முழுமையாக செய்யக்கூடிய இருக்கு. இருந்தாலும் இதுல வந்து தேநீர் கடைகள் அதில் எல்லாமே ஓரளவுக்கு மக்களோட தேவைக்கு இருக்குது. இங்க பிரதானமானது என்று சொன்னா கச்சான் தான். மலசல மலசல கூடங்கள் அதுகள் திருப்திகரமானதாக இல்லை என்றாலும் மக்களுக்கு திருப்தி அளிக்கிறது முருகண்டி கச்சான்.
கச்சான், முருகண்டி கச்சான், முருகண்டி கச்சான். எங்க யாழ்ப்பாணத்திலேயே முருகண்டி கச்சான் விற்கிறது வழக்கம்.
அப்ப முருகன் முருகண்டி கச்சான் முருகண்டியில விளைக்கப்படுற கச்சான் இல்லை, வேறு இடங்கள்ல விளையிற கச்சான் இங்க வந்து அவை அந்த வறுக்கிற அந்த முறையில தான் அந்த அந்த சுவை வந்து அதுக்கு வருது.
கச்சான். ஆஹ் சரி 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 சரி,
அதனாலதான் அந்த முருகண்டி கச்சான் அந்த ஃபேமஸ் அந்த முக்கியம்ன்றது அதுதான்.
அதான் முருகண்டி கச்சான் சிறப்பு.
ஓ
ஓகே, மற்றும் ஒரு கேள்வி ஐயா, இது உங்களோட தனிப்பட்ட கருத்தாகவும் இருக்கலாம். விடுதலை புலிகள் இருந்த காலப்பகுதியில இருந்த முருகண்டி பிள்ளையாருக்கும் இப்போது இருக்க பிள்ளையாருக்கும் ஏதேனும் மாற்றங்கள் இருக்குதா? எப்படி அதை பாக்குறீங்க?
அது என்னன்னு சொன்னா, நான் அந்த விடுதலை புலிகள் இருந்த கால பகுதியில இந்த ஆலயத்தோட தொடர்புபட்டிருந்தது இல்லை.
இல்ல.
ஆஹ் அதாவது மீள்குடியேறியதன் பிறகுதான் நான் வந்து திணைக்களத்தால ஆஹ் இந்த ஆலயத்தின் நிதி நிர்வாக நடவடிக்கைக்காக என்னை நியமித்திருக்கிறார்கள்.
ம் ம்
முன்னர் என்ன முன்னர் என்ன வீதியெல்லாம் முன்னரே சமாதான கால பகுதிக்கு போடப்பட்டிருந்தது.
ம்
ஆனா என்னை பொறுத்தவரை நான் இங்க கடமை பொறுப்பேற்று பதினாறு வருஷம் ஆகுது. பதினாறு வருஷத்துல படிப்படியான மாற்றங்கள் வந்து கொண்டிருக்குது. ஆனா ஒரு முழுமையான மாற்றம் வந்து விரைவில் வரும் என்று நான் எதிர்பார்க்கிறேன்.
மாற்றங்கள் பாருங்க. அந்த வழக்கு தழுவ ஓகே, அதுக்கு ஒரு தீர்வு கிடைக்குமா இருந்தால் எல்லாம் நல்லபடியா நடக்கும்.
ஓ அது அது தீர்வு கிடைக்கும். கிடைச்ச பிறகு நாங்கள் இந்த மக்களை வந்து அதை சேர்ந்த ஒரு இந்த இந்து பண்பாட்டு நிதியத்தின் ஒரு கட்டமைப்பு நாங்கள் ஒரு இதுக்குள்ள வரும்.
ஓகே, நிகழ்வு நடந்து கொண்டிருக்கும் இந்த சந்தர்ப்பத்தில் உங்களோட நேரத்தை ஒதுக்கி எங்களோட இணைந்து கொண்டு வைக்க மிக்க நன்றி.
ஓகே.
நன்றி.
கொண்டே துரியோதனன் மனைவி கீழே விழுந்தார்.
புண்ணியம் இது வந்து உலக
ஒன்று.
வில்லுப்பாட்டு நிகழ்வு மிகவும் சிறப்பான முறையில் இங்கே நடைபெறார்கள். முன்பள்ளி அறநெறி ஆசிரியர்கள் அத்தோடு இதை சிறப்பான முறையில் வழங்கி செய்த மாணவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு அடுத்த நிகழ்வாக தர்ஷினி பாடல் சேனா தாரிகா அவர்களின் துணைக்குரல் தர்ஷன் இல்லாத காரணத்தினால்.
திருநாவுக்கரசு சுவாமிகள் திரு முனைப்பாடி நாட்டிலுள்ள திருவாமூரிலே புகழனாருக்கு மாலனியாருக்கு மகனாக பிறந்தார். இவர் இவர் சிறு வயதிலே பெற்றோரை இழந்தார். தமது
அத்தோடு
துப்பார்க்கு துப்பாய துப்பு ஆக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மலை விண்ணொன்று போய் பின்வரு நீர் வியனுலக தோல் நின்றுடற்றும் பசி ஏறின் உளார் உழவர் புயலென்னும் வாரி வழங்குன்றிக்கால் கெடுப்பதும் கெட்டார்க்குச் சார்வாய் மச்சாங்கே எடுப்பதும் எல்லாம் மழை.
மா செல்வகுமார் என்பவர்கள் ஆலய வழிபடுவோர் சபை தலைவர் திரு ஜீவானந்தம் அவர்களுக்கு இந்த பரிசுகளை கொடுத்து கௌரவிக்குமாறு அன்போடு அழைக்கின்றோம். இந்து கலாச்சார அறிவரசன் அவர்களையும் இந்த பரிசுகளை கொடுத்து கௌரவிக்குமாறு அறிவித்திருக்கின்றோம்.
விசும்பின் துளிவழி நல்லார் மச்சாங்கே பசும்புல் தலை காண்பார் இது. நெடுங்கடலும் தன் நீர்மை ஊன்றும் தடித்தொழிதான் நல்காதாகிவிடின்.
டீச்சர் வணக்கம். டீச்சர், உங்களோட எந்த ஸ்கூல்ல இருந்து இன்னைக்கு ப்ரோக்ராம் கொண்டு வந்துருக்கிறீங்க?
வணக்கம். திருமுருகண்டி பிள்ளையார் அறநிலை பாடசாலை.
ஓகே, இந்த நிகழ்வுல என்னென்ன ஒழுங்கு செய்தீங்கன்னு சொல்லுங்க.
இந்த பரிசு கொடுத்து வழங்கும் நிகழ்விலே எமது முருகண்டி ஈஸ்வரன் ஆலய குழு அவர்களையும்
இங்க ஆவணி சதுர்த்தி திருவிழா நடைபெறுகிறது.
ஆஹா,
இந்த பரிசுகளை கொடுத்து கௌரவிக்குமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
இந்த ஆவணி சதுர்த்தி திருவிழா பிள்ளையார் அறநிலை பாடசாலை மாணவர்களை அவர்களால் இந்த ஆலயம்தான் பொறுப்பேற்று நடத்துகிறார்கள்.
ஓகே மக்கள், இன்றைக்கு நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் முருகண்டி பிள்ளையார் ஆலயத்தில் நிற்கிறோம். இன்றைக்கு நிகழ்வு பார்த்தீங்கன்னு சொன்னால் சதுர்த்தி. சதுர்த்தியை முன்னிட்டு விசேட சிறப்பு பூசை எல்லாம் நடைபெற்றது. அது இல்லாமல் முருகண்டி கோவிலின் சிறப்பு, அந்த கோவிலின் வளாகங்களை நாங்கள் காணொலியாக காட்சிப்படுத்திருந்தோம். நிச்சயமாக அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த காணொலி சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
அந்த வகையிலே.